வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெலிக்கடை படுகொலை குறித்து விசாரணை வேண்டும். பெண்களுக்கு மதுபான சட்ட அனுமதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதிய கல்வி முறைமை அறிமுகம். கிண்ணியாவில் வாகன விபத்து, மூவர் காயம். முன்பிணையில் விடுவிக்க மறுத்து கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சீராய்வு செய்து தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் முப்பதாம் தேதி பரிசீலனை எடுக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனு நேற்று புதன்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திகா கலிங்கவன்ச முன்னிலையில் அளிக்கப்பட்டிருந்தது. முன்பிணையை நிராகரித்த கொழும்பு நீதிவான் நீதிமன்ற தீர்ப்பின் நகல் மேல் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படாததால் இந்த மனு தொடர்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட முடியாது என்று மேல் நீதிமன்ற நீதிபதி சுட்டிக்காட்டினார். இதன்படி குறித்த முன்பிணை மறுப்பு தீர்ப்பின் நகலை சமர்ப்பித்த பின்னர் இது தொடர்பான சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு ராஜித சேனாரத்ன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணரட்னாவுக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மனு மீதான பரிசீலனை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ் மயிலட்டிலிருந்து ஆறு கடற்தொழிலாளர்களுடன் சென்ற படகு இதுவரை திரும்பவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மயிலட்டிலிருந்து ஆழ்கடல் மீன்பிடிக்காக நான்கு நாட்களுக்கு முன்னர் ஆறு பேருடன் படகொன்று கடலுக்கு சென்றுள்ளது. குறித்த படகு கடந்த ஞாயிற்றுக்கிழமை மயிலட்டி துறைமுகத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறையில் நீண்ட நாட்படகில் ஆறு கடற்தொழிலாளர்கள் பயணித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதிய கல்வி முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதுடன் அது பரீட்சையை மையமாக கொண்ட மாதிரியிலிருந்து விலகி செயலியில் கற்றலை ஊக்குவிக்கும் ஒரு கல்வி முறைமையை உருவாக்கும் என்று கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் உரையாற்றிய அவர் பரீட்சைக்கு தயாராகுவதை மையமாக கொண்டு தற்போதைய முறைமை மாற்றப்படும் என்று விளக்கியுள்ளார். இந்த புதிய முறைமை மாணவர்கள் பல்வேறு கற்றல் நடவடிக்கைகளில் பங்கேற்பார்கள் மற்றும் ஒரு இறுதி பரீட்சையை எதிர்கொள்வதற்கு பதிலாக தொடர்ந்து மதிப்பீடு செய்யப்படுவார்கள். மறுசீரமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மற்றும் ஆறாம் தரங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதுடன் ஒரு புதிய காப்போத்த சாதாரண பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த முறைமை மூன்று ஆண்டுகளுக்கு பரிசோதிக்கப்பட்டு கருத்து மற்றும் சவால்களின் அடிப்படையில் சரி செய்யப்படும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். வகுப்பறை அளவை இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது மாணவர்களாக குறைப்பது ஒரு முக்கிய மாற்றமாகும். தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை குறித்து இறுதி முடிவு எடுக்கவும் எடுக்கப்படவில்லை. தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை குறித்து இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. ஆனால் அது மாணவர்களுக்கு ஏற்படுத்தும் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சிகள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வவுனியாவில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா மாநகர சபை முன்றலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபி முன்பாக கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சுதபபாலன் தலைமையில் இந்நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது படுகொலையின் போது மரணித்த உறவுகளுக்கு கருப்பு ஜூலை படுகொலை பதாதை தீபம் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டுடன் கருப்பு ஜூலை படுகொலை தொடர்பில் கருத்துக்களும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் வவுனியா மாநகர சபை முதல்வர் சு காண்டீபன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சே மயூரன், வவுனியா மாநகர சபை உறுப்பினர் தர்மரட்னம், வவுனியா வடக்கு பிரதேச சபை உபதவிசாளர் சஞ்சுதன் உட்பட கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தங்கத்துரை குட்டிமணி உள்ளிட்டோர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வெலிக்கடை படுகொலை சம்பவம் தொடர்பில் அரசு விசாரணை நடத்த வேண்டும் என்று டெலோவின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலையில் கண்கள் பிடுங்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு தோழர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை அறிய முடியாதுள்ளது. எனவே கடந்த கால கொலைகள் பற்றி விசாரிக்கும் இந்த அரசு வெலிக்கடை படுகொலை பற்றியும் விசாரிக்க வேண்டும். ஜே ஆர் ஜெயவர்தன ஆட்சி காலத்திலேயே இச்சம்பவம் இடம்பெற்றது என்றும் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்கு இலோகா பல்கலைக்கழக மாணவர்களை வீடு புகுந்து குத்திக் கொண்ட பிரையன் ஹொக்ஃபியருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நான்கு மாணவர்களும் ஆகியோர் இலோகாவின் மொஸ்கோ நகரில் உள்ள வளாகத்துக்கு வெளியேயுள்ள வீட்டில் கொல்லப்பட்டார்கள். இந்நிலையில் அவர்கள் கொன்ற குற்றவாளிகளாக ஹெக்ஃபியருக்கு ஆயுள் தண்டனை விதித்த நீதிபதி குற்றவாளி புத்தியில்லாமல் செயற்பட்டதாக கூறினார். எவ்வாறாயினும் கொலைக்கான நோக்கத்தை கூறாத ஹெக்ஃபியர் நீதிமன்றத்துக்கு பேச மறுத்துவிட்டார். ஆனால் குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் மூலம் மரணதண்டனை தவிர்த்தார். குற்றவாளியான பிரையன் ஹொக்ஃபியர் குற்றவியல் முனைவர் பெற்ற மாணவர் ஆவார். ஒரு முனைவர் பட்டம் பெற்ற மாணவர் இன்னொரு பல்கலைக்கழக வளாகத்துக்கு சென்று அங்கிருந்து மாணவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பது தற்போது மர்மமாகவே இருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மூதூர் சம்பூர் பகுதியில் காணப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக எதிர்வரும் முப்பதாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கும் தொல்பொருள் திணைக்களத்துக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த பகுதிக்கு சென்று இன்று புதன்கிழமை விஜயம் மேற்கொண்டு கள ஆய்வை மேற்கொண்ட நீதிபதி குறித்த இடத்தை பார்வையிட்டதுடன் அங்கு வருகை தந்த திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். சட்ட வைத்திய அதிகாரிகளுக்கு குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுப்பது தொடர்பான மிதுவடி அகற்று நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு தொல்லியல் திணைக்களத்திடம் குறித்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் குறித்த அறிக்கைகள் இரு தரப்பினருக்கும் எதிர்வரும் முப்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மூதூர் நீதிமன்றம் பதில் நீதிபதி எச் எம் தன்னிஸ் பௌசான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த இடத்துக்கு அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரித்திரவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போன அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களில் அதிகாரிகள் இன்றைய தினம் வருகை தந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டிருந்தார்கள். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதிகளில் மேற்கண்ட மிதுவடி அகற்று நிறுவனம் மிதுவடி அகற்றுவதற்கான அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டது போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை பகுதியிலிருந்து சிதைந்த மனித மண்டையோடு மற்றும் எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. இதன் பின்னர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த குறித்த இடத்தை பார்வையிட்ட பின் மிதுவடி அகற்றும் பணியை இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடைநிறுத்தி வைக்குமாறு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரித்தியவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சியல் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசனத்துடன் இன்றைய தினம் புதன்கிழமை அகழ்வதற்கு உத்தரவு விடப்பட்டிருந்தது.
போலீசார் குறித்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்படுமாறும் போலீசாருக்கு நீதிபதி அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் குறித்த பகுதிகளுக்கு குறித்த திணைக்களங்களின் அதிகாரிகள் பிரசன்னமாகியிருந்தார்கள். அத்துடன் குறித்த பகுதியானது தொடர்ந்தும் போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் இருந்து வருகின்றது. அப்பகுதிக்கு எவரும் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. எதிர்வரும் முப்பதாம் தேதி கிடைக்கப்படுகின்ற இரு தரப்பினரும் அறிக்கைகளை ஆராய்ந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுமதெங்கபுர பகுதியில் வைத்து யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் மூதூர் மல்லிகை தீவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் உயிரிழந்துடன் தோப்பூர் நாராயணபுரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய நபர் படுகாயமடைந்துள்ளார். சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள மாங்குளம் என்ற பகுதியில் கடத்தொழிலில் ஈடுபட்டு தங்களுடைய வீட்டுக்கு திரும்புகையிலே யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவரின் சடலம் சேருநுவர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் படுகாயமடைந்தவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உப்பாராறு பாலத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிண்ணியாலிருந்து சென்ற வேன் ஒன்றும் மூதூரிலிருந்து வந்த முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த விபத்தில் வேன் சாரதி உட்பட முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் காயங்களுக்குள்ளாகி கிண்ணியா தள ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டதால் பெண்கள் மதுபானம் வாங்கவும் மதுபானம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடவும் உரிமம் பெற்ற இடங்களில் மது அருந்துவதாகவும் அனுமதி கோரி பெண்ணிய ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. குறித்த உத்தரவை நேற்று உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. முன்னதாக பெண்கள் மதுபான உற்பத்தி அல்லது விற்பனையில் ஈடுபடுவதிலிருந்து அல்லது மதுபான சாலைகளில் மதுபானம் வாங்குவதிலிருந்து தடை விதிக்கும் வகையில் வர்த்தமானி ஒன்றும் வெளியிடப்பட்டது. இதனை சவாலுக்கு உட்படுத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண்ணுரிமை ஆர்வலர்கள் மற்றும் மகளிர் அமைப்பினர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார்கள். பெண்களுக்கான மதுபானம் தொடர்பான ஒழுங்குமுறை பாரபட்சம் மற்றும் அரசியலமைப்பின் பிரிவு பன்னிரண்டு ஒன்று மற்றும் பன்னிரண்டு இரண்டின் கீழ் சமத்துவத்துக்கான பெண்களின் உரிமைகள் மீறப்படுவதாகவும் மனுதாரர்கள் வாதிட்டார்கள். இந்நிலையில் கட்டுப்பாடுகளை விதித்த முந்தைய வர்த்தமானியை ரத்து செய்து புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து மனுதாரர்கள் இனி வாழ்க்கை தொடர விரும்பவில்லை என்று உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். இதன்படி நீதியரசர்களாக எஸ் துரைராய, மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் ஆயம் மனுவை தள்ளுபடி செய்தது. தற்போது பெண்களுக்கு மதுபான விற்பனை, உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்பான ஆண்களைப் போலவே சட்டபூர்வமான அனுமதி வழங்கப்படுவதால் இந்த அனுமதி இலங்கையில் பாலின சமத்துவத்தை நோக்கி ஒரு குறிப்பிடத்தக்க படியாக உள்ளதென்று பெண்ணிய ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.